எங்கள் தினசரி அப்பம். மனுஷன் முகத்தைப் பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தைப் பார்க்கிறார். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டுள்ளது. மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ அவனுடைய இருதயத்தை பார்க்கிறார். இன்றைக்கு மனிதர்கள் முகத்தை பார்த்துதான் புறக்கணிப்பதும் எடை போடுவதும் ஏளனம் செய்வதும் அற்பமாய் எண்ணப்படுவதுமாய் இருக்கிறார்கள். ஆனால் நமது தேவனாகிய கர்த்தரோ மனுஷன் புறக்கணித்தாலும் ஆண்டவர் உங்களை புறக்கணிப்பதில்லை. மனுஷன் உங்களை தள்ளினாலும் ஆண்டவர் உங்களை தள்ளுவதில்லை. பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை உயர்ந்த நிலைமையில் வைப்பதற்கு அவர் விருப்பமுள்ளவராக இருக்கிறார். உங்களுடைய இருதயத்தின் கஷ்டத்தை பார்க்கிற ஆண்டவர் வற்றி போன நீரூற்றுகளை சுரக்க பண்ண போகிறார். தடைகள் மாறும், புதிய வழிகளை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.